இங்க ஒரு புழு ஒண்ணு நடுக்கடல்ல மாட்டிக்கிட்டு அதோட கேர்ள் ஃப்ரெண்ட் நினைச்சு அழுதுட்டு இருக்கு. இதுக்கு பக்கத்துலயே இவங்க ரெண்டு பேரும் இருக்க மாதிரி மரக்கட்டையில செதுக்கி வச்சுட்டு இதை பார்த்து பார்த்து இது தேம்பி அழுதுட்டு இருக்கும்போது அப்போ இது கூட இருக்க இதோட ஃப்ரெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா ஒரு பக்கம் மூக்கு சளியை வச்சு மீன் பிடிச்சிட்டு இருக்கு. இதுவும் அந்த சளியை போட்டு ரொம்ப நேரமா மீனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா எந்த மீன் மாட்ட மாதிரி தெரியல. இருந்தாலும் இது வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்பதான் ஒரு மீன் வந்து இதுல மாட்டிக்குது. இது என்ன பண்ணுதுன்னா உடனே இந்த மீனை வெளியே எடுக்க ட்ரை பண்ணுது. ஆனா இதால முடியல. டேய் என்னடா படுத்துட்டு இருக்க, கொஞ்சம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட இந்த சிவப்பு கலர் புழு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துமே அந்த மீனை இழுக்க முடியல. அந்த மீன் வந்து ரொம்ப பெரிய மீனா இருக்கும் போல. இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து அந்த மரக்கட்டையை இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிருது. சோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் எப்படியோ போராடி அந்த மீனை வெளியே எடுத்துறாங்க. எடுத்து பார்த்தா அது ஒரு குட்டி மீன். இதுல வேற கியூட்டா எக்ஸ்பிரஷன் எல்லாம் கொடுக்குது. ஆனா அந்த மஞ்சள் புழுவும் செம்ம பசியில இருக்கு. நம்ம இந்த மீனை சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இவன் போகும்போது அப்ப அது கூட இருக்க அதோட ஃப்ரெண்ட் வந்து டேய் அது குழந்தைடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அப்படியே மனசை கல்லாக்கிட்டு நீ தண்ணிக்கே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இதை கேட்டு அந்த மீன் அப்படியே தண்ணிக்கு போயிட்டு இருக்கும்போது அப்ப பின்னாடி பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஈவில் லுக்கோட அந்த மீனை விடாம புடிச்சிட்டு இருக்காங்க. சோ இதனால அந்த மீன் வந்துட்டு அழ ஆரம்பிச்சிருது. சோ இப்படி இது அழுவுற சத்தம் கேட்டு இந்த இடத்துக்கு இதோட அம்மா வந்துருது. அப்படி வந்து அந்த மீனை இவங்க ரெண்டு பேரும் போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருது. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ரெண்டு பேரும் அடி தாங்க முடியாம இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த மீனை தூக்கி தண்ணிக்குள்ளே போடுறாங்க. ஆனா அந்த குட்டி மீன் என்ன பண்ணுதுன்னா மறுபடியும் கட்டைக்கு வந்துட்டு திரும்ப அழ ஆரம்பிச்சிருது. அவ்வளவுதான், அம்மா மீன் செம்ம காண்டாயிடுது. என்ன பண்ணுதுன்னா அப்படியே ஒரு ஜம்ப் ஒண்ணு பண்ணி இந்த கட்டை அப்படியே பீஸ் பீஸா உடைச்சிருது. சோ இதனால அந்த கட்டை அப்படியே சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. ரெட் கலர் புழு அப்படியே தண்ணியில மிதந்துட்டு இருக்கு. இதுல வேற அவனோட ஃப்ரெண்டுக்கு என்னாச்சுன்னு தெரியல, அவனை வேற காணோம். அப்பதான் அந்த புழு அந்த கட்டையில இருக்க அந்த கல்வெட்டை பார்த்துட்டு என்ன பண்ணுதுன்னா இதோட கேர்ள் ஃப்ரெண்டை மட்டும் பிரிச்சு எடுக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண, அப்படி ட்ரை பண்ணும்போது அப்பன்னு பார்த்து அந்த கட்டை அப்படியே டர்ன் ஆக அடியில பார்த்தா அவனோட ஃப்ரெண்டு இன்னொரு பக்கம் அந்த கட்டையில சொருவிட்டு இருக்கான். அவன் என்ன பண்றான்னா திரும்ப அந்த கட்டையை திருப்ப இவன் மறுபடியும் மேல வந்துட்டு அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை பிரிச்சு எடுக்க ட்ரை பண்றான். சோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இப்படியே மாறி மாறி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவன் எப்படியோ ஒரு வழியா அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை பிரிச்சு எடுத்துறான். அப்படி எடுத்து எப்பா பிரிச்சு எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு இவன் சந்தோஷப்படும் போது பின்னாடி பார்த்தா ஒரு பெரிய கார்கோ ஷிப் ஒண்ணு இவங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. ஆனா அந்த ஷிப் அப்படியே இவங்க ரெண்டு பேரும் வலிச்சு எடுத்துன்னு போயிடுது.